மேலும் சன்னதியிலே ரெண்டு விசேஷம். ஒன்று, குழந்தை இல்லாதவாளுக்கு இங்கே வரம் தரும் கண்ணனாக, குழந்தை வரம் தரும் கண்ணனாக ஏழிருக்கார். இந்த கண்ணனை 12 ரோகிணி காலங்கள் பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணி சில விசேஷங்கான பூஜைகள் பண்ணோம்னா இந்த கண்ணனு அனுகிரகத்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயம். அதே போல் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகாதவா தொடர்ந்து 9 வாரம் செவ்வாய்க்கிழமையில் தாயாரை வந்து சேவிச்சோம்னா கல்யாண பாக்கியம் நிச்சயம். ரொம்ப வரப்பிரசாதன பெருமாள். இந்த பெருமாளை சேவித்து எல்லோரும் இன்புற்று வாழ பெருமாளை பிரார்த்திக்கிறேன். இங்கே ஆதிலட்சுமி தாயார், பெருந்தேவி தாயார்னு எழுதிருக்கா. மூலவர் ஆதிலட்சுமி தாயார், உற்சவமூர்த்தி பெருந்தேவி தாயார். இந்த தாயாருக்கு 9 வாரம் விரலி மஞ்சளால் வழிபட்டோம்னா கல்யாண பாக்கியம் நிச்சயம். அதோட முறை எப்படின்னா, முதல் வாரம் புஷ்ப மாலை 3 மாலை வாங்கிட்டு வரணும். ஒரு மாலை தாயாருக்கு, ஒரு மாலை பெருமாளுக்கு, இன்னொரு மாலை குழந்தை கல்யாணம் ஆகாத அந்த குழந்தைக்கு வந்து பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணிட்டோம்னா பெருமாள் சன்னதியிலே பெருமாளுக்கு மாலையை சாத்திட்டு அந்த மாலையை பெருமாள் சன்னதியிலே கல்யாணம் ஆகாத அந்த குழந்தைக்கு சாத்திட்டு ஒரு ஆலயத்தை 12 வாட்டி பிரதட்சணம் பண்ணணும். பிரதட்சணம் பண்ணி கழுத்தில் மாலையோடையும் தாயாரோட மாலையோடையும் கையில் வச்சுட்டு தாயார்கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்ணி அன்னைக்கு ஆரம்பிக்கணும் சங்கல்பம். ஆரம்பித்தோம்னா தொடர்ந்து 9 வாரம். அது பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. வத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் விரலி மஞ்சள். இது கூடுமான அளவு நீங்கள் வந்து வீட்டிலே கட்டி கொண்டதாக விசேஷம். நீங்களும் கையால் கோர்த்து கொண்டு வரது ரொம்ப விசேஷம். எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வாங்கிக்கிறீங்களோ அதை மொத்தமாக வாங்கிட்டு மொத்தமாக கோர்த்து பெருமாள் தாயாருக்கு சமர்ப்பிக்கலாம். இது 9 வாரம் தொடர்ந்து பண்ணோம். நிறைய பேருக்கு காரிய அனுகூலம், உடனே நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு, கல்யாணமாக இருக்குது, நிறைய விசேஷங்கள் தாயார் அனுகிரகத்தால் தம்பதியாக வந்து மறுபடியும் 4 மாலையாக சமர்ப்பித்து அவங்களுக்கு யதாசக்திக்கு பெருமாளுடைய பிரார்த்தனை பண்ணி அவங்க யதாசக்தி கைங்கிறது பெருமாளுக்கு திருமஞ்சனமோ அல்ல ஒரு வஸ்திரம் சாத்துறதோ இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ பண்ணிக்கிறா. ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. இது எல்லாரும் கண் கூட என்றைக்கும் பார்க்கலாம் வந்தீங்கன்னா. அதே போல் குழந்தை இல்லாதவா 12 ரோகிணி வரணும். முதல் ரோகிணிக்கு தம்பதிகள் தலைக்கு தீர்த்தம் மாட்டிட்டு வெறும் வயிற்றில் புடவை கட்டின்னு வந்தோம்னா சில விஷயங்கள் பால் பாயசம், அவுள், வெண்ணெய், வெல்லம் அல்லது நாட்சக்கரை, வெத்தலைப்பாக்கு, பழங்கள், புஷ்பம் இதை கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட அர்ச்சனை சங்கல்ப பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கணும். முதல் வாரம் முதல் மாதம் மட்டும் கண்ணன் தொட்டில் கண்ணன் வாங்கி பெருமாள்கிட்ட கண்ணன்ட்ட பிரார்த்தனை பண்ணி அதை மடியில் வாங்கிட்டு ஆளிட்ட பிரதட்சணமாக வந்து அங்கே அரச மரத்தில் கண்ணன் சந்தான கண்ணன் ஏழிருக்கார். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு 12 பிரதட்சணம், 27 பிரதட்சணம் அவரை பிரதட்சணம் பண்ணிவிட்டு அந்த தொட்டில் கட்ட வேண்டியது கட்டிட்டு அந்த பால் பாயசம் கொண்டு வந்து எல்லாருக்கும் சுவாமிக்கு சமர்ப்பிச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் நீங்களும் எடுத்துட்டு இந்த மாதிரி 12 ரோகிணி வரணும். அந்த செவ்வாழை இங்கே விசேஷமாக கொடுக்குறோம். குழந்தை இல்லாதவர்களுக்கு செவ்வாழையை வந்து மருந்தாக கொடுக்குறோம். அந்த மருந்தை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கிட்டு முதல் நாள் சாப்பிட்டோம். ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் சாப்பிட்டா 12 மாதத்துக்குள்ளே நிச்சயமாக குழந்தை பாக்கியம் நிச்சயம். நம்பிக்கையாக வந்தோம்னா நம்ம பெருமாள் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுறார். அதே போல் இங்கே அரச மரம் விசேஷம். அரச மரத்தில் வந்து சந்தான கோபால் இருக்கார்.
வழக்கறி விநாயகர்னு தும்பிக்கையாழ்வார் எழுதிருக்கார். அவர் வந்து நம்ம சிக்கலான வழக்குகளை தீர்த்து வச்சு ரொம்ப விசேஷமான வழக்கற விநாயகர் எழுதிருக்கார். அதே போல் கல்யாண சர்வம், கல்யாணம் ஆகாதவ பிரார்த்தனை பண்ணோம், கல்யாண தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி, ஜாதக தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி அந்த கல்யாண சர்வம் நமக்கு ஒரு அனுகூலமாக இருக்குது. அதை தொடர்ந்து கர்ப்பரக்ஷ சுரூபிணி தாயார்னு கர்ப்ப காலங்களில் நம்மளை சுகப்பிரசவம் ஆகிற வரைக்கும் அந்த தாயார் வந்து அந்த கர்ப்பிணி பெண்ணை ரட்சித்து கூடவே இருந்து சுகப்பிரசவம் வரைக்கும் பிரார்த்தனை தாயார் இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறா ஒரு ஐதீகம். அதே போல் தாம்பதி சர்ப்பம் இருக்குது, சேர்ந்த சர்ப்பம். இந்த சர்ப்பத்தை நம்ம நமஸ்காரம் பண்ணோம்னா தம்பதிகளிடையே அந்யோன்யம் ஸ்நேகம் அபிவிருத்தியாகும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்யோன்யமாக இருப்பார். இது 4 விருட்சத்துடைய பெருமை. இங்கே வந்து கருடாழ்வார் எழுதிருக்கார், ராமானுஜர் எழுதிருக்கார். ராமானுஜருக்கு இங்கே குருஸ்தானத்தில் இருக்கிறதுனால படிப்புக்கு ஒரு விசேஷமாக வச்சுட்டு இருக்கோம். படிப்புக்கு அவர் வந்து பிரதி வியாழக்கிழமையில் ஏலக்காய் மாலை ஐகர் சாத்திரா போல் நம்ம ராமானுஜர் சாத்தினோம்னா இந்த கோவிலில் படிப்பு ஞானங்கள் இருக்கும். ஏலக்காவுடைய தன்மை வந்து கூர்மை, அந்த மாதிரி நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஏலக்காயை சாத்தினோம்னா அந்த குழந்தைகளுக்கு நல்ல படிப்பில் தேர்ச்சி பெற்று மனோ தைரியத்தோட நல்ல வெற்றிகரமாக படிப்புக்கு உண்டான இதெல்லாம் நடக்கும். அதே போல் இங்கே வந்து பராங்குச பரகால எதிமுனி நம்மாழ்வார் ஏற்றிருக்கார், திருமங்கையாழ்வார் ஏற்றிருக்கார், ராமானுஜர் ஏற்றிருக்கார், மணவாள மாமுனிகள் ஏற்றிருக்கார், இவாலாம் ஆச்சாரிய பெருந்தகை ஏற்றிருக்கார். அதே பக்கத்தில் வேணுகோபாலன், ஸ்ரீதேவி நாச்சியார், பூதேவி நாச்சியார் ஏற்றிருக்கார், ருக்மிணி சத்யபாமாவோட ஏற்றிருக்கார், ஆண்டாள் ஏற்றிருக்கார், கருடாழ்வார் ஏற்றிருக்கார். இந்த சன்னதியில் பாஞ்சராத்திர ஆகமம் நடக்கிறதுனால தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை அனைத்து விசேஷங்களும் நடைபெற்று வருகிறது. ரொம்ப விசேஷமான கோயில். அனைவரும் தரிசனம் பெற்று பெருளாளர் பெருந்தேவி தாயார் திருவள்ளுவர் பெருமாறு பிரார்த்திக்கிறேன்.